Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். சமீபத்துல மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய 8ஆம் ஆண்டு துவக்க விழா நம்மவர் கமல்ஹாசன் அவர்கள் தலைமையில நடந்தது. அதுல பேசிய நம்மவர் கமல்ஹாசன் அவர்கள் அதுல பல்வேறு விஷயங்களை பேசியிருந்தாரு. அதுல குறிப்பா வந்து வரும் நாடாளுமன்றத்துல நம்ம குரல் இந்த ஆண்டு ஒலிக்கும், அடுத்த ஆண்டு வந்து சட்டமன்றத்துல ஒலிக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதே நேரம் என்னை தோல்வி அடைந்த அரசியல்வாதின்னு சொல்றாங்க, நான் ஒரு 20 வருடத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன்னா நான் பேசியிருக்கிறதும் வேறையா இருந்திருக்கும், இன்னைக்கு நான் இருக்கிற இடமும் வேறையா இருந்திருக்கும். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொன்னார்னா, நான் வந்து புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, என்னோட அனுபவத்துல ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதாவது இதுல வந்து வெவ்வேறு இடத்துல அவர் சொன்ன விஷயங்களை தவெக தமிழக வெற்றி கழகம் விஜய தலைவராக கொண்ட அந்த கட்சி அவங்க வந்து கடுமையா நம்மவர் கமல்ஹாசன் மீது விமர்சனம் வச்சிருக்காங்க. அதுல ரமேஷ்னு ஒரு கொள்கை பரப்பு செயலாளர், அவர் வாய்க்கு வந்தபடி பேசியிருக்காரு. அவர் மட்டும் இல்லாமல் சில தற்குறிகள், லயோலா மணி மாதிரியான தற்குறிகள்லாம் வாய்க்கு வந்தபடி அபியூஸ் பண்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதாவது இவர் வந்து கமல் சார் வந்து சொன்ன பொழுது என்ன சொன்னார்னா, நான் 20 வருடத்துக்கு முன்னாடி வந்திருக்கணும் அப்படின்னாரு. ஸோ 20 வருடத்துக்கு முன்னாடி வந்திருக்கணும்னா கிட்டத்தட்ட விஜய் வந்து 50 வயசுல வந்திருக்காரு. ஸோ அப்ப விஜய்க்கு வந்து அது பாசிட்டிவ் தான், முன்னாடி வந்திருக்கார் அப்படின்னு சொன்னது. அந்த பாசிட்டிவான விஷயத்தை எடுத்துக்காம தன்னுடைய அனுபவத்துல தனக்கு ஏற்பட்டதா ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறுன்னு சொன்னதை இந்த தற்குறிகள் வந்து அவர் விஜயை அட்டாக் பண்ணதா நினைச்சுக்கிட்டு அவர் அட்டாக் பண்றானுங்க. எம்ஜிஆரை போன்று ரசிகர்களை வாக்காளர்களாக மாற்றி விஜய் வெற்றி பெறுவார். ஊழல் கூடாரத்துக்கு எதிராக வீரவசனம் பேசிய கமல் இன்று அதே கூடாரத்தில் சுயநலனுக்காக இருக்கிறார். ஓய்வு காலத்தில் அரசியலுக்கு வந்துவிட்டு பிக் பாஸ் பணிகளை செய்து வந்தால் கமலுக்கு இந்த நிலைமைதான் ஏற்படும். எம்ஜிஆர் வெற்றியை சிவாஜியால் பெற முடியவில்லை. எம்ஜிஆர் போன்ற ரசிகர்களை வாக்காளர்களாக மாற்றி விஜய் வெற்றி பெறுவார் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அப்புறம் அந்த லயோலா மணி மாதிரியான தற்குறிகள் சில்லுண்டிகள்லாம் பேசியிருக்கானுங்க. இவங்களை பொறுத்தவரைய இதுவரைய இவங்க கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் ஆகி இவங்களோட விஜய் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்த துப்புல்ல. இவங்க எல்லாம் பேசுறாங்க. தனியா நின்று 4.5% ஓட்டு வாங்கினாரு மக்கள் நீதி மய்யம் நாடாளுமன்றத்துல முதன் முறையாக. இவங்க கட்சி ஆரம்பிச்சப்பவே கூட்டணிக்கு கெஞ்சுறானுங்க. எடுத்த உடனே நாங்க வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு தான் இவங்க எடுத்த உடனே பேசுறானுங்க. இப்படி இந்த லட்சணத்துல இவங்க பேசுறப்ப இவங்க வந்து நம்மவர் கமலஹாசனை வந்து விமர்சனம் பண்றானுங்க. இன்னொன்னு, இவங்க வந்து எந்த விதத்துல இவங்க யோக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, லாட்ரி மார்டினுடைய மருமகன் அந்த ஆதவ் அர்ஜுனா, அந்த ஆதவ் அர்ஜுனாவை வந்து கட்சி செலவுகளுக்கெல்லாம் பார்க்க வச்சுட்டு, மாநாடு செலவு கட்சி செலவு எல்லாத்தையும் பார்க்க வச்சுட்டு அதை கூட நேர்மையான முறையில கட்சியில சேர்க்காம முதல்ல வந்து திருமாவளவன் கட்சிக்கு அனுப்பிச்சுட்டு அங்கிருந்து கொல்லப்புற வழியாக திருப்பி கொண்டு வந்துட்டு இவங்க பேசுறானுங்க ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு. ஏடிஎம்கேவோட கூட்டணியா, ஏடிஎம்கே அந்த கட்சியே வந்து ஊழலுக்காக அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளரே சிறைக்கு போன ஒரு கட்சி, அந்த கட்சியோட இவங்க கூட்டணி வச்சுக்கிட்டு ஊழலை ஒழிக்க போறானுங்களாம். முதல்ல வாங்கின காருக்கு ஒழுங்கா வரி கட்டல, அது வந்து பிரச்சனையாகி ஊர் பூரா சந்தி சிரிச்சுது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இவங்க வந்து பத்திரிகை சுதந்திரத்தை பத்தி பேசுறானுங்க. வாய் கிழிய இவருடைய தலைவர் விஜய் பேசுறாரு, பத்திரிகை சுதந்திரம் நான்காவது தூணு அப்படின்னு பேசுறாரு. இவங்க அந்த போக்கிரி படத்தை வந்து விஜய் டிவியில வந்து ட்ரோல் பண்ணப்ப அந்த லொல்லு சபால அவங்கள கூப்பிட்டு மிரட்டினானுங்க. அதே மாதிரி ரசிகன் பத்திரிகைக்கு ரசிகன் படத்துக்கு விமர்சனம் எழுதிய போது குமுதம் ஆபீஸ வந்து இடிச்சிருவோம் அப்படின்னு மிரட்டினானுங்க. இந்த மாதிரி ஆட்கள் இவங்கெல்லாம் வந்து பத்திரிகை சுதந்திரத்தை பத்தி பேசுறானுங்க. FDFS படம் பாக்குறது ரசிக சண்டை நினைச்சிட்டு இருக்காங்க. அரசியல்ல இறங்கி தனியா நின்னு பார்த்து அப்படி அதுல வந்து என்ன நடக்குதுங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் அரசியல்னா என்னன்னே தெரியும். இந்த தற்குறிகள் இந்த மாதிரி பேசுறத நிறுத்திக்கிறது அவங்களுக்கு நல்லது. ஃபிக்கி கான்க்ளேவ் நடந்தது. அந்த ஃபிக்கி கான்க்ளேவ்ல என்னன்னா, the Cinema Entertainment Trade Corporation organised by Federation of Indian Chambers of Commerce and Industry, FICCI, was held in Chennai today. The conference was chaired by the Honorable Deputy Chief Minister of Tamil Nadu, Mr. Udhayanidhi Stalin, and actor and producer Mr. Kamal Haasan was a special guest and addressing the gathering. In this conference, where discussions were held on various issues, including the film industry, media industry, digital, etc. Mr. Kamal Haasan was unanimously elected and announced as the chairman of the FICCI South Media and Entertainment Committee. So South Media and Entertainment கமிட்டியுடைய சேர்மனாக உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் ஒருமனதாக யுனானிமஸ்லி எலெக்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The film industry and FICCI executives congratulated him அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. அதுல கூட வரியை குறைக்கணும், திரையுலகத்துக்கு போடப்படுற வரியை குறைக்கணும் தான் நம்மவர் கமல்ஹாசன் அவர்கள் பேசியிருக்கார். அதுல வந்து த்ரிஷாவும் கலந்துக்கிட்டாங்க. த்ரிஷா கிட்ட கேட்கப்பட்டது, நீங்க வந்து கமல் சார் நடித்த படங்கள்ல உங்களுக்கு பிடித்த சில படங்களை சொல்லுங்கன்னு கேட்கப்பட்ட போது, ஏங்க இது ரொம்ப அநியாயமா இருக்குங்க, கமல் சார் வந்து கிட்டத்தட்ட 300 படம் நடிச்சிருக்காரு, 300 படம்னு சொல்லிட்டு கமல் சார் கேட்டாங்க, இல்ல ஒரு 250க்குள்ளதான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு கமல் சார் சொன்னார். 250 பிலோ 250 தான் அப்படின்னு சொன்னாரு. உடனே அவங்க என்ன, அதுல வந்து எப்படிங்க நீங்க ஒரு படத்தை சொல்ல முடியும், ஏராளமான படம் இருக்கு, நான் வந்து எனக்கு பேட் மூடு ஒரு பேட் டே அப்படின்னா நான் மைக்கேல் மதன காமராஜனை பார்ப்பேன், அந்த படத்தை நான் எத்தனை தடவை பார்த்திருக்கேன்னு கணக்கே கிடையாது, தேவர் மகனை பார்ப்பேன், நாயகனை பார்ப்பேன், அந்த படங்கள்லாம் நான் 30 தடவை 40 தடவை 50 தடவை பார்த்திருக்கேன், மைக்கேல் மதன காமராஜன் எப்பொழுதுமே என்னோட ஃபேவரட்னு சொன்னாங்க. அப்புறம் விக்ரம் படம் நான் தியேட்டர்லயே 3 தடவை பார்த்தேன், அதுக்கப்புறம் 10 தடவைக்கு மேல நான் வீட்டுல டிவியில பார்த்திருக்கேன்.
அதுல வரக்கூடிய அவரோட ஸ்வாகு, அவர் அதெல்லாம் சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி ஏராளமான படங்கள். அப்ப தக் லைஃப் எத்தனை தடவை பார்ப்பீங்க, த்ரிஷாக்கா எத்தனை தடவை பார்ப்பீங்க, கமலஹாசனுக்கா எத்தனை தடவை பார்ப்பீங்கன்னு கமல் சார் கேட்டோன்னே அவங்க பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு பல தடவை பார்ப்பேங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி அதாவது நடிகர்களே வியக்கக்கூடிய ஒரு இடத்துலதான், அதாவது ஃபீல்டுக்கு வந்து 25 வருஷம் ஆனாலும் பார்த்து வியக்கும் அளவுக்கு தான் உலகநாயகன் இருக்காரு. நான் சொல்றது த்ரிஷா வந்து 25 வருஷம் ஆச்சு, அவங்களே ஒருத்தரை பார்த்து வியக்கிறாங்க. ஏற்கனவே திரையுலகில் உள்ளவர் அப்படின்னா அது கமலஹாசன் தான். நியூ ஸ்டார் ஹேஸ் பார்ன் அப்படின்னா அதுக்கு மிக இல்லை. நம்மளுடைய பிரதீப் ரங்கநாதன் மிகப்பெரிய ஒரு கதாநாயகனாக உருவாகி விட்டார். ஏற்கனவே லவ் டுடேல மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணாரு. முதல் நாளே 12.5 கோடி ரூபாய் கலெக்ட் ஆயிருக்கு. டெரிட்டரி வைஸ் பார்த்தோம்னா தமிழ்நாடு 5.75 கோடி, ஏபி நிசாம் 1 கோடி, கர்நாடகா 0.8 crore அப்படின்னா 80 லட்சம், ரெஸ்ட் ஆஃப் இந்தியா 20 லட்சம், இந்தியால மட்டும் 7.75 கோடி, USA, Canada, Gulf, UK, Europe, Malaysia, Singapore, Sri Lanka, Australia, நியூசிலாந்துலாம் சேர்த்தா 545K dollars, அதாவது 4.75 கோடி, 12.5 கோடி ரூபா ஒரு மிகப்பெரிய டயர் 2 ஆக்டர்ஸுக்கு வரக்கூடியது. அதாவது கார்த்தி மாதிரி, தனுஷ் மாதிரி, இந்த மாதிரியான ஆட்களுக்கு வரக்கூடிய ஓப்பனிங், சிவகார்த்திகேயன் மாதிரி. இப்ப சிவகார்த்திகேயனுக்கு தனுஷுக்கெல்லாம் ராயன்லையும் அமரன்லையும் கூட வந்து அதுக்கு முன்னாடி வரையும் அவங்களுக்கு இவ்வளவுதான் வரும். அந்த ஓப்பனிங் இவருக்கு வந்திருக்கு. ரெண்டாவது நாள்லாம் இந்தியா மட்டுமே 10 கோடிக்கு மேல, அப்ப வேர்ல்டு வைடு 15 கோடிக்கு மேல போயிருக்கும். இந்த படம் தமிழ்நாட்டுல மட்டுமே 100 கோடி கலெக்ட் ஆகுங்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனையை டிராகன் பண்ணியிருக்கு. டிராகனோட வந்த நீக்கு வந்து மிக இந்த அளவு, அதாவது அதுக்கு பாதியோ அதுல 1/3 கூட வர முடியல. ஸோ ஏஜிஎஸ் வந்து ரொம்ப அழகா கதைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அஸ்வத் மாரிமுத்து, பிரதீப் ரங்கநாதன் கூட்டணி வந்து மாபெரும் ஒரு வெற்றி படமாக இந்த படத்தை கொடுத்துருக்கு. நான் இன்னும் இந்த படத்தை பார்க்கல, பார்த்தவங்க எல்லாம் அவ்வளவு பாராட்டுறாங்க, சூப்பரா இருக்கு, பிரமாதமா இருக்கு. ப்ளூ சட்டை கூட பாசிட்டிவா ரிவ்யூ கொடுக்குறாருன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு படமாக அவங்க பண்ணியிருக்காங்க. அஸ்வத் மாரிமுத்து அடுத்து எஸ்டிஆரை வச்சு பண்ண போறாரு. அந்த படமும் வெகு சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த படமும் பெரிய வெற்றி பெறணும். தக் லைஃப்ல நடிக்கிறார் எஸ்டிஆர். அதுக்கப்புறம் அவருக்கு வரக்கூடிய படங்கள்லாம் பயங்கர ஹிட் ஆகணும். அவரும் ஒரு மிகப்பெரிய இன்னும், ஏன்னா அவர் ஏற்கனவே மிக திறமையானவர், ஒரு டைரக்ஷன் பண்ற லெவலுக்கு திறமை உள்ளவர். நடுவுல கொஞ்சம் கேப் விட்டாரு. நிச்சயமாக இந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல அடிச்சு நொறுக்குவாருன்னு நினைக்கிறேன்.